நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேபாள் கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவுக்கு வழியை காமிச்சிட்டாங்க. ஐயா சாமி, இந்த பக்கம் தாங்க நீங்கள் வெளியே போகணும், எங்களுக்கு உங்களுடைய பிஆர்ஐ திட்டமெல்லாம் வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பல்ப் கொடுத்து இப்போது ஒரு எண்டு கார்டு வந்துட்டு போட்டுட்டாங்க இந்த பிஆர்ஐ திட்டத்திற்கு. நேபாள் வந்து இனிமேல் பிஆர்ஐ திட்டத்தில், இந்த பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தில் இணைவது அப்படின்றது வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நேபாளுக்கு சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியினுடைய வைஸ் மினிஸ்டர் சுன் வெய்டாங் வந்து வந்திருந்தார். அவர் வந்துட்டு பெரிய ஒரு ப்ரெஷர் வந்துட்டு போட்டார் இந்த மாதிரி நேபாள் பிஎம் கிட்ட, தஹால் கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தில் வந்துட்டு இணைஞ்சுக்கணும், கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேபாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாடு, சைனா மிகப்பெரிய நாடு. நேபாளோட பார்டர் ஷேர் பண்ணுறாங்க. பார்டரில் நேபாளுக்கு நிறைய குடைச்சல்கள் வந்துட்டு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பலம் பொருந்திய அண்டை நாடு எவ்வளோ ப்ரெஷரை வந்துட்டு இன்னொரு குட்டி நாடு மேலே வந்துட்டு போட முடியும்? நேபாளுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கும் நீங்கள் இமேஜின் பண்ணி வந்துட்டு பாருங்கள். சைனாவினுடைய பவர் என்ன, எக்கானமிக் பவர் வந்துட்டு என்ன. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேபாள் வந்து இந்த விஷயத்துக்கு நோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தில் நாங்கள் இணையலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா தான். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளும் சீனாவும் இந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் திட்டம் சம்மந்தமாக ஒரு ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட் வந்துட்டு போடுறாங்க. அதற்கப்புறம் இருந்தே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஏஜென்சிஸ் ஏஜென்சிஸ் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ஏஜென்சிஸ் வந்து கண்டினியூஸாக அந்த திட்டத்துக்கு அகெயின்ஸ்டாக நிறையா விஷயங்களை வந்துட்டு செயல்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. நேபாளில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள், அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அப்புறம் வந்து அதிகார வட்டாரம், ஸோ இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே இந்த திட்டத்தினுடைய அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் என்ன, இதனால என்ன பாதிப்பு நேபாளுக்கு ஏற்படும் அப்படின்றத பெரிய அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு ஏன் கடன் சுமை அதிகமாச்சு, ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு இந்த பிஆர்ஐ திட்டத்தினால என்ன பெரிய பிரச்சனை ஏற்படுது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்துட்டு தெளிவாக வந்து சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. ஷர்மா ஒலி கவர்மெண்ட் வந்துட்டு ஃபால் டவுன் ஆச்சு. சீனாவுக்கு ரொம்ப ஆதரவாக வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருந்தாரு. ஷர்மா ஒலி கவர்மெண்ட் வந்துட்டு ஃபால் டவுன் ஆச்சு. அடுத்து வந்து டியூபா அப்படின்றவர் வந்துட்டு வர்றாரு. இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பி பிஆர்ஐ திட்டத்துக்கு வந்துட்டு நாங்கள் வர்றோம், ஆனால் நாங்கள் நிறைய கண்டிஷன்ஸ் வந்துட்டு நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் வந்துட்டு வைக்கிறாரு. இந்த மாதிரி லோன் அக்ரிமெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கணும், சைனீஸ் கம்பெனிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்க இப்படிப்பட்ட வேலைகளை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்துட்டு சொல்கிறாரு. இது எதையுமே வந்துட்டு சீனா ஏற்றுக்கலை. நிறையா பாலிசி சேஞ்சஸ் வந்துட்டு நேபாள் வந்துட்டு பண்ணுறாங்க அந்த திட்டத்துக்குள்ளே போவது சம்மந்தமாக. அடுத்து தஹால் அப்படின்றவர் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. இந்த தீபாவினுடைய ஆட்சி வந்து நீடிக்கல. அடுத்து தஹால் அப்படின்றவர் அவர் தான் இப்போ பிரைம் மினிஸ்டர். ஸோ அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தீபா அவர்கள் கொண்டு வந்து அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவருடைய ஆட்சி காலத்துக்கும் வந்துட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. ஸோ இப்போ நிறைய கண்டிஷன்ஸை வந்துட்டு நேபாள் சைனாவுக்கு விதிச்சிருக்கிறாங்க. அதனால அந்த அக்ரிமெண்ட் அப்படின்றது, அந்த பிஆர்ஐ திட்டத்தினுடைய இந்த அக்ரிமெண்ட் அப்படின்றது அடுத்து எங்கேயுமே வந்துட்டு போகல. ஷர்மா ஒலி அவர்கள் வந்துட்டு ஆரம்பித்து வச்ச வேலை இப்போ வந்துட்டு அப்படியே புஸ்வானம் ஆயிருச்சு. இப்போ நாளைக்கே திருப்பி ஷர்மா ஒலி அவர்கள் வந்தாலும், ஆட்சிக்கு வந்தாலும் இந்த திட்டம் வந்து பெரிய அளவுக்கு செயல்படுத்திட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி மக்கள் மனசுல வந்துட்டு பெரிய அளவுக்கு பதிவாயிருச்சு, இந்த பிஆர்ஐ திட்டத்தினால பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. நேபாளினுடைய கண்டிஷன்ஸுக்கு சைனா ஒத்துக்கல. ஸோ அப்பவே வந்து நேபாளில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் அப்புறம் வந்துட்டு அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்துட்டு சுதாரிச்சுக்கிட்டாங்க.
ஸோ சீனா வந்து ஏதோ சம்திங் உள்ள ஏதோ செய்வினை வச்சு தான் அந்த விஷயத்தையே தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிஆர்ஐ திட்டம் நேபாளுக்கு வராமல் இருந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நேபாளுக்கான இந்திய தூதர் மஞ்சீவ் சிங் பூரி அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிறைய விஷயங்கள் இது சம்மந்தமாக வந்து நேபாள் கிட்ட வந்துட்டு எடுத்து சொல்லியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இந்நேரம் ரைட் now சீனா வந்து யார் மேலே செம காண்டில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க பல நாடுகள் மேலே வந்துட்டு காண்டில் இருப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான நாடு இந்தியா. சவுத் ஏஷியாக்குள்ளே பெரிய அளவுக்கு அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்தியா பெரிய அளவுக்கு சீனாவுக்கு ஒரு தடையாக இருக்கிறார்கள். பங்களாதேஷ்குள்ளே பெரிய அளவுக்கு இன்ஃபில்ட்ரேட் பண்ணுவதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், பங்களாதேஷினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா இந்தியாவோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி, ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர். அவங்க வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு முறை பயணமாக வந்து இரண்டு நாள் இந்தியாவுக்கு வந்துட்டு வர்றாங்க. நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு பேசுகிறாங்க நம்மளுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் சந்திச்சு, அப்புறம் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு. இன்னொரு பக்கம் மியான்மரில் வந்துட்டு சீனாவினுடைய அந்த ஆதிக்கத்துக்கு எதிரான மனோநிலை அப்படின்றது பெரிய அளவுக்கு கிளம்பிருச்சு. மியான்மருக்கும் சீனாவுக்கும் இடையில ஒரு பெரிய உரசல் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. இந்தியா வந்து ஒரு சாஃப்டான ஒரு ஸ்டாண்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. சைனாவை ரிசீவ் பண்ணுறதை விட மியான்மரில் இந்தியாவை நல்ல விதமாக வந்துட்டு ரிசீவ் பண்ணுறாங்க. ரெண்டு. இன்னொரு பக்கம் நேபாளில் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்துட்டு நான் சொன்னேன். ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே கவர்மெண்ட் வந்துட்டு ராஜபக்ஷே கவர்மெண்ட் மாதிரி இல்லை, டோட்டலாக வந்துட்டு மாறிடுச்சு. ஸோ அதுவும் வந்துட்டு சீனாவுக்கு சுத்தமாக வந்துட்டு பிடிக்கலை. பாகிஸ்தானை நம்ம லிஸ்ட்டில் வந்துட்டு சேர்த்துக்க வேணாம். ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினச்சி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நிலைமை வந்து டோட்டலாக வேற மாதிரி இருக்குது. நான் அந்த விஷயம் சம்மந்தமாக அடுத்து வந்துட்டு நான் வரேன். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. இப்போ மால்தீவ்ஸ் மட்டும்தான். ஆனால் மால்தீவ்ஸே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு சில நிலை நிலைப்பாடுகளை மாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்து வந்து தோணுது நண்பர்களே. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரினுடைய அந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்துட்டு வந்தது. அப்புறம் ரீசெண்டாக ஒரு சில செய்திகள்லாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் உறுதி பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பேசிக்கலாம். இப்போதைக்கு மால்தீவ்ஸ் மட்டும்தான் வந்து சீனாவினுடைய அந்த வலையில முழுவதுமாக சிக்கி இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ அடுத்த ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். பாகிஸ்தான் சம்பந்தமான ஒரு செய்தி. பாகிஸ்தான்காரங்களை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி நிறைய சுவாரஸ்யமான செய்திகள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாகிஸ்தான் வந்து ஆப்ரேஷன் அசம் இ இஸ்தகம் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷனை துவங்கி இருக்கிறாங்க. இதை பற்றி நிறையா செய்திகள் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. அதென்ன இஸ்தகம், ஏதோ மலையாள பட பேர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சிலர் வந்துட்டு யோசிக்கலாம். பாகிஸ்தான் ஆர்மி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த பாகிஸ்தான் தலிபான்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் ஒரு புதிய ஆப்ரேஷனை, பெரிய ஆப்ரேஷனை, பயங்கரமான ஒரு தாக்குதலை தொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்தகம் ஆப்ரேஷன் வந்துட்டு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே நிறைய ஆப்ரேஷன் இந்த பாகிஸ்தான் தலிபான்களுக்கு எதிராக அவங்க அறிவிச்சு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே முடிஞ்ச பாடு இல்லை, டிடிபி ஒளிஞ்ச பாடு இல்லை. ஏன் அப்படின்னா டிடிபி ஒளிஞ்சிட்டா பாகிஸ்தான் ஆர்மிக்கு சோறு சோத்துக்கு எங்கே போவாங்க? ஸோ அதெல்லாம் கண்டினியூஸாக அதனால அவங்களே ஒரு பக்கம் சோறு போட்டு வளர்த்துட்டு இன்னொரு பக்கம் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் சம்மந்தமாக இப்போ எதனால் பெரிய அளவுக்கு செய்திகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாஜா ஆசிஃப் வந்துட்டு அந்த நாட்டினுடைய அசம்பிளியில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் முக்கியமாக கிராஸ் பார்டர் அட்டாக் சம்மந்தப்பட்டது.
ஆப்கன் தாலிபான்ஸ் கிட்ட நம்ம எவ்வளவோ சொன்னோம், அவங்க வந்து ஆனால் பாகிஸ்தான் தாலிபான்களுக்கு தொடர்ச்சியாக இடம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாகிஸ்தான் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தான்ல இருந்து தான் பாகிஸ்தானுக்குள்ளே ஏற்றுமதி செய்யப்படுகிறார்கள். அதனால அவங்க இருக்கக்கூடிய இடத்தின் மீதே வந்துட்டு நம்ம தாக்குதல் நிகழ்த்தணும். நிறைய கிராஸ் பார்டர் அட்டாக் வந்து இந்த ஆப்ரேஷன் அசமி இஸ்தகம்ல வந்துட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இப்போ முக்கியமான ஒரு பேசுபொருளாக வந்துட்டு மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயம், இந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படுத்துவதற்கு இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா கிட்ட ஒரு மிகப்பெரிய உதவியை வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. மம்மி டேடி, எங்களுக்கு சிறு ரக ஆயுதங்கள் வந்துட்டு வேணும், அப்புறம் சொஃபஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ் வந்துட்டு வேணும். எதற்கு அப்படின்னா நாங்கள் கிராஸ் பார்டர் அட்டாக் வந்துட்டு பண்ண போகிறோம். நீங்கள் பாகிஸ்தான் தாலிபான்களுக்கு எதிராக போர் தொடுத்தீங்கல்ல, ட்ரோன் அட்டாக் பண்ணீங்க, பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்துனீங்கல்ல, அதே தான் நாங்கள் கிராஸ் பார்டர் அட்டாக்கை வந்துட்டு பண்ண போகிறோம். உங்கள் வேலையை நாங்கள் செய்ய போகிறோம், அதனால் எங்களுக்கு ஓசியில் ஆயுதத்தை வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. முதல்ல இதே பாகிஸ்தான் தான் எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த இராணுவ உதவியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கௌரவமாக வந்துட்டு அப்படியே வீராப்பா வந்துட்டு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய ரெக்வஸ்ட் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானினுடைய தூதர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போவே லாபிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல்வாதிகள், அப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய டிப்ளமேட்ஸ், ஒரு சில மீடியா பர்சன்ஸ், இவங்க எல்லாத்தையுமே சந்தித்து பேசி இந்த மாதிரி இந்த இஸ்தகம் ஆப்ரேஷன் எப்படிப்பட்டது அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லி, இதில் ஃபேஸ் ஒன்று இருக்குது, ஃபேஸ் டூ இருக்குது, இதில் வந்துட்டு நாங்கள் இப்போ ஃபேஸ் த்ரீயில் வந்துட்டு இருக்கிறோம், ஃபேஸ் ஒன் வந்து சோஷியலாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை எஜுகேட் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா படம் காட்டுவாங்க, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் வந்துட்டு பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் ஃபேஸ் த்ரீயில் வந்துட்டு இருக்கிறோம், பயங்கரவாதிகள் மீ மேலே வந்துட்டு நாங்கள் தாக்குதல் நிகழ்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் டிப்ளமேட்ஸை பொறுத்த வரைக்கும், அதான் அவங்களுடைய அந்த தூதர்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்களே, அவங்களுடைய டிப்ளமேட்ஸ் அங்கே இருக்கக்கூடிய அந்த எம்பசிஸ்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களை ரொம்பவே ஈர்ப்பாங்க. அவங்களுக்கு பிரைப் கொடுக்க பிரைப் பண்ணுற மாதிரி, அவங்களுக்கு வந்துட்டு லஞ்சம் வழங்குற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்துட்டு அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. நிறையா விஷயங்கள் அப்படின்னா இதில் வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்படி பாகிஸ்தான் வந்து லாபிங் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ அமெரிக்கா வந்து இந்த முறை எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தானுக்கு பெருசாக சட்டம் செய்ய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானோட நிலைமையே வந்துட்டு ரொம்பவே மோசமாக வந்துட்டு இருக்கு. பயங்கரவாதத்தினுடைய பிடியில் ரொம்பவே சிக்கி தவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான். ஸோ இப்படி பாகிஸ்தான் வந்து இஸ்தகம் அப்படின்ற அந்த ஆப்ரேஷனை வந்துட்டு நாங்கள் தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆப்கான் தாலிபான் சும்மா இருப்பாங்களா? ஏன்னா இந்த ஆப்ரேஷனில் பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் கிராஸ் பார்டர் அட்டாக் வந்துட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்கான் தாலிபான்ஸினுடைய அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மிகப்பெரிய பிரச்சனையை வந்துட்டு உண்டாகும், கடுமையான விளைவுகளை வந்து பாகிஸ்தான் சந்திப்பாங்க, இந்த மாதிரி பேசுறதை வந்துட்டு அவங்க தவிர்க்கணும். ஏற்கனவே உங்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வாக்கியா தகராறு, துரந்த் லைன் பிரச்சனை இருக்கு, நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இப்படி வந்துட்டு நீங்கள் பேசலாம், இதனால இப்படி பேசுவதை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை ஆப்கான் தாலிபான்ஸ் இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து விடுத்திருக்கிறாங்க. இப்படி பாகிஸ்தான் செயல்படுறதுனால இந்தியாவுக்கும் ஆப்கான் தாலிபான்ஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த நெக்ஸஸ், இந்த பாண்டிங் அப்படின்றது இன்னமும் அதிகமாகும். நம்ம ஆப்கான் தாலிபான்ஸ் கிட்ட போகல, அவங்க தான் ஒரு புதிய பாலிசியை எடுத்து முதல் முறையாக அவங்க இந்த முறை ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தாங்களா இருபத்தொன்னில் வந்தாங்கன்னு சரி ஞாபகம் இல்லை, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்தியாவோட ஒரு ஸ்ட்ராங்கான டைஸை வந்துட்டு அவங்க வேணும்னு நினைக்கிறாங்க. பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய அந்த உறவை வந்துட்டு அவங்க விரும்பலை. ஸோ இப்படி நிலைமை வந்து போயிட்டு இருக்கு நண்பர்களே. இதுதான் ஆப்ரேஷன் அசமி இஸ்தகம் சம்மந்தமாக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய செய்தி. சரி, இப்போ அடுத்து குட்டி குட்டி அப்டேட்ஸோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசுமுறை பயணமாக ஜூலை எட்டு ஒம்பது ரஷ்யாவுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்திருக்கு. ரஷ்யாவினுடைய ஆர்ஐஏ மீடியா வந்து ரஷ்யன் கவர்மெண்ட்டினுடைய மீடியா வந்து ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு வர பிளான் பண்ணிட்டு இருக்கிறாரு, ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இந்த விசிட் மட்டும் நடந்தது அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய பாரத பிரதமர் ரஷ்யாவுக்கு போகக்கூடிய ஒரு முக்கியமான விசிட்டாக வந்துட்டு இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் ரஷ்யா வார் தொடங்கினதற்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விசிட்டாக வந்துட்டு இருக்கோம். அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கஜகஸ்தானில் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சமிட் வந்துட்டு நடக்க போகுது. அதில் வந்துட்டு நம்மளுடைய பாரத பிரதமர் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஆனால் அதில் வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டார். அதுக்கு பதிலாக அவர் ரஷ்யா ட்ரிப்புக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறார், அதற்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்து வந்திருக்கு. ஸோ எஸ்சிஓ சமிட்டில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு பதிலாக ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு அட்டன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ ரஷ்யா விசிட் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். நிறையா முக்கியமான அக்ரிமெண்ட்ஸை வந்துட்டு கையெழுத்து பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அங்கே நடந்தால் தான் அந்த விசிட்டுக்கு வந்துட்டு மதிப்பு. ஸோ அதனால் நிறைய அக்ரிமெண்ட்ஸ் வந்துட்டு சைன் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இறுதியாக அந்த செய்தியோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, அமெரிக்கன் மிலிட்ரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை ஏழு ட்ரோன்ஸ், ஹவுத்தீஸினுடைய ஏழு ட்ரோன்ஸ் அப்புறம் ஒரு கண்ட்ரோல் ஸ்டேஷன் வந்துட்டு அடித்து காலி பண்ணி இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய சென்ட்காம் சென்ட்ரல் கமாண்ட் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ட்ரோன்ஸ் அப்புறம் அப்புறம் கண்ட்ரோலிங் ஸ்டேஷன் வந்து எங்களுடைய கப்பல்களுக்கும் அப்புறம் வந்து சரக்கு கப்பல்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக வந்துட்டு இருந்தது, அதனால நாங்கள் தாக்கி அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா புரிஞ்சுக்கிட்டாங்க, ரெட் சீல இப்போதைக்கு அமைதி திரும்பாது, இஸ்ரேல் இப்போதைக்கு போகிற முடிக்க முடிக்க போவது கிடையாது, அதனால நம்ம இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக வந்துட்டு செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு முடிவில் வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. இப்போதைக்கு அமைதி அப்படின்றது நிலவு நிலவ போவது கிடையாது. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் தெரிஞ்ச முக்கியமான விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.